அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் நன்மைக்கே. நல்லதையே நினைங்க, நல்லதையே செய்யுங்க, உங்களுக்கும் எல்லாமே நன்மைகளாக வந்து சேருங்க. மங்களகரமான குரோதி வருடம் பங்குனி மாதம் பன்னிரெண்டாம் தேதி, அதாவது இருபத்தி ஆறு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மார்ச் மாதம் புதன்கிழமை. இந்த நன்னாளை பொறுத்த வரைக்கும் சிம்ம ராசி அன்பு சொந்தங்களுக்கு எப்படிப்பட்ட நாளா இருக்க போகுது, மேலும் இந்த நாள்ல எந்தெந்த விஷயங்கள் உங்களுக்கு நடக்க போகுது, நீங்க எந்தெந்த விஷயங்களை அக்செப்ட் பண்ணணும், எந்தெந்த விஷயங்களை விட்டு விலகி நிக்கணும், மேலும் இந்த நாள்ல நீங்க வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் என்ன, எப்படி வழிபாடு செய்யணும், எல்லாமே பார்த்து தெளிவா தெரிஞ்சுக்கலாமா? அதுக்கு முன்னாடி இந்த நாள் அப்படிங்கிறது உங்களுக்கு எப்படி இருக்க போகுதுன்னா, உயர்வை தரக்கூடிய நாளா தான் இருக்க போகுது, பயம் வேண்டாம். அந்த வகையில சிம்ம ராசிக்காரர்களுக்கு இந்த நாள் நம்ம செய்யக்கூடிய வேலை நமக்கு சாதகமா இருக்குமான்னு யோசிப்பீங்க இல்லையா? கட்டாயம் புதிய முயற்சிகள் செஞ்சா கூட அதுல உங்களுக்கு சாதகமான முடிவு கிடைக்கும். சிம்மம் அப்படின்னாவே யாருக்கும் நீங்க அடிமையா இருக்கணும்னு யோசிச்சது கிடையாது, யாரையும் அடிமைப்படுத்தணும்னு யோசிச்சது கிடையாது. அப்படிதாங்க இந்த நாள்ல உங்களுக்கு யாராலையும் பாதிப்பு வராது, உங்களாலையும் யாருக்கும் பாதிப்பு இருக்காது. புரியுதுங்களா? சோ ரொம்ப பீஸ்ஃபுல்லான நாளா தான் இந்த நாள் உங்களுக்கு இருக்க போகுது. அதே மாதிரி உடன்பிறப்புகள் வழியில குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் செலவுகள் ஏற்படுங்க, அதனாலேயும் உங்களுக்கு மகிழ்ச்சி தான் உண்டாகும்.
ஏன்னா சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் மனுஷ மக்கள் தான் முக்கியம். நமக்கு ஒரு சந்தோஷம் கிடைக்குது, நம்ம கூட இருக்கவங்க சந்தோஷமா இருக்காங்க, குடும்பம் சந்தோஷமா இருக்கு அப்படின்னாக்கா கடன் வாங்கி கூட செலவு பண்ணுவீங்க இல்லையா? அந்த வகையில் தான் இன்னைக்கு கூட பிறந்தவங்களுக்காக செலவு பண்ணுவீங்க. அதுவே குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் வீட்டில் உறவுக்காரருடைய வருகையினால சின்ன சின்ன பிரச்சனைகள் ஏற்படக்கூடும். இதனால என்ன பண்ணணும்? பொறுமையை கடைபிடிக்கணும். சொந்தக்காரங்க வீட்டுக்கு வராங்க அப்படின்னாவே அவங்களுடைய செயல்பாடுகளையும் கவனம் மட்டும் நம்ம வீட்டில் நடக்கக்கூடிய நல்லதை கெட்டதை ஷேர் பண்ணாமல் இருங்க. குடும்பத்தில் இருக்கிறவங்ககிட்டையும் சொல்லி வச்சிருங்க. புரியுதுங்களா? ஏன்னா அவங்களுடைய நோக்கமே வந்துட்டு நம்ம நல்லா இருக்கோமா, கொஞ்சம் கஷ்டப்பட்டோம் அப்படின்னாக்கா அவங்களுக்கு சந்தோஷம். ஏன்னா இன்னும் வந்து கஷ்டப்படுற மாதிரி ஏதாவது ஒன்று பண்ணிட்டு போவாங்க. கொஞ்சம் சந்தோஷமா இருந்துட்டோம் அப்படின்னாக்கா அந்த சந்தோஷத்தை கெடுத்து அழுக வச்சுட்டு போயிடுவாங்க. ஓகேங்களா? இது எல்லாருக்கும் பொருந்தாது, ஒரு சில உறவுக்காரங்களை தான் நான் சொல்லிட்டு இருக்கேன். அதே மாதிரி இன்னைக்கு சிம்மராசியை பொறுத்தவரைக்கும் தாய்கிட்ட நீ எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். உங்களுடைய யோசனைகளை குடும்பத்திற்கு எல்லாருமே ஏற்றுப்பாங்க. அதனுடைய அலுவலக பணிகள் இருக்குங்க, ஆண்களோ பெண்களோங்க கூட வேலை பார்க்கறவங்கிட்ட ரொம்ப கவனமா இருங்க. நீ என்ன துறைகள் வேணா இருங்க, தனியார் துறையாட்டும் அரசாங்க துறையாட்டும். அதே மாதிரி சொந்தமாக தொழில் பண்றீங்க அப்படின்னாக்கா வியாபாரத்துல ஒரு குறையும் இல்லைங்க, நீங்க எதிர்பார்த்தபடியே லாபம் இருக்கும். அதே மாதிரி குடும்பத்திலேயே மனைவி மக்களுடைய மனசு கோணாம நடந்துப்பீங்க, நிம்மதியா இருப்பீங்க. அதே மாதிரி சொந்தமா தொழில் செய்றவங்க உங்களுடைய வேலை திறமையினால உற்பத்தியை அதிகமாக்குவீங்க. போட்டி பந்தயங்கள்ல உங்களுக்கு சாதகமான நிலை இருக்குதுங்க. அதே மாதிரி இன்னைக்கு தாயாருடைய ஒத்துழைப்பு இருக்கிற மாதிரி தந்தையாருடைய உடல் ஆரோக்கியத்துக்காக மருத்துவமனை கூட்டிட்டு போவீங்க. ஒரு சிலருக்கு வந்து ஆஸ்துமா பிரச்சனை இருக்கலாம், இல்லை மூட்டு வலி கை கால் வலி இருக்கலாம். தந்தையுடைய ஆரோக்கியத்துக்காக இன்னைக்கு கொஞ்சம் மருத்துவ செலவு செய்யறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அது மாதிரி திருமணம் போன்ற சுப நிகழ்ச்சிகள்ல இன்னைக்கு சிம்ம ராசிக்காரங்க குடும்பத்தோட கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பும் அமைஞ்சிருக்குங்க.
அடுத்த பணப்புழக்கத்தை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு அதிகமாக கிடைக்குங்க. உறவுக்காரங்கள், நண்பர்கள் உங்களை வந்து உதவி கேட்டு வந்து நிற்பாங்க. சில முடிவுகளும் அவங்களுக்காக நீங்கள் எடுத்து கொடுக்குற மாதிரி இருக்கும். சிலர் வந்து உங்களோட உதவியை நாடுவாங்க. பயணங்களும் உங்களுக்கு சிறப்பாக அமையும். வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் சில நுணுக்கங்களை கற்றுப்பீங்க. அதை வந்து உங்கள் வியாபாரத்திலுமே பயன்படுத்துவீங்க. உத்தியோக பணிகளை பொறுத்த வரைக்கும் அதிகாரிங்க உங்களுக்கு முக்கியத்துவம் கொடுப்பாங்க. சொல்லப்போனால் இந்த நாள் வந்து ரொம்பவே அமோகமான நாள் தாங்க உங்களுக்கு. அடுத்த கல்வி நிலையை பொறுத்த வரைக்கும் மாணவர்களுக்கு உங்களுடைய தேவைகள் பூர்த்தியாகக்கூடிய நாள். மற்றபடி எல்லாருக்குமே இன்னைக்கு பண வரவின் காரணமாக சேமிக்க துவங்குவீங்க. எதிர்காலம் கருதி சேமிக்கணும் அப்படிங்கிறத உணர்ந்து செயல்படுவீங்க. அது மாதிரி ரியல் எஸ்டேட்டு இந்த மாதிரியான துறைகள் இருக்கிறவங்களுக்கு இன்னைக்கு லாபம் உண்டு. புதுசாக சொத்து வாங்கக்கூடிய யோகம் கூட இருக்குங்க. குடும்ப வருமானத்தை உயர்த்த வழி பிறக்கும். திரும்பவும் சொல்கிறேங்க, சிம்ம ராசி சேர்ந்த யாரா வேணா இருங்க, என்ன வேலை வேணா செய்யுங்க, ஆண்களோ பெண்களோ சின்னவங்களோ பெரியவங்களோ வருமானம் அதிகரிக்கக்கூடிய நாள் தான். ஸோ பணத்துக்கு பஞ்சம் இல்லை. வீட்டிற்கு தேவையான விலை உயர்ந்த பொருட்களை வாங்கி சந்தோஷப்படுவீங்க. எதிர்காலம் அப்படிங்கிறது இனிமையாக இருக்கும். அந்த வகையில தான் இன்னைக்கு உங்களுடைய செயல்பாடுகளும் இருக்க போகுது. மேலும் சொந்தக்காரனுடைய மத்தியில உங்களுடைய மதிப்பு மரியாதை உயரப்போகுது. உங்களுடைய உடன்பிறப்புகள் வழியில நன்மை பிறக்கும். உங்களுடைய உற்சாகமான பேச்சால எல்லாருமே கவருவீங்க. அலுவலக ரீதியான பயணம் போயிட்டு வருவீங்க. வியாபாரத்தை விரிவுபடுத்துவீங்க. சொல்லப்போனால் உங்களுடைய அனுபவபூர்வமான பேச்சு அப்படிங்கிறது தொட்டதை எல்லாத்தையுமே வெற்றியாக மாற்றும். தெளிவு பிறக்கும். நீங்கள் கடன் யாருக்கா கொடுத்துருந்தீங்க அப்படின்னாக்கா பைசா பாக்கி இல்லாமல் வசூல் செய்வீங்க. கூட பிறந்தவங்க உங்கள் வார்த்தைக்கு மதிப்பு கொடுப்பாங்க. அதே மாதிரி இந்த நாளை பொறுத்த வரைக்கும் வியாபாரத்திலும் சரி உத்தியோகத்திலும் சரி முன்னேற்றம் உண்டுங்க. நண்பர்கள்லாம் உங்ககிட்ட வீடு தேடி வருவாங்க. சில பிரச்சனைகளுக்கு ஆலோசனை கேட்பாங்க. உங்களுடைய பிள்ளைகளும் பொறுப்பாக நடந்துப்பாங்க. வியாபாரத்தில் போட்டிகள் விலகுது. அலுவலக ரீதியான பயணங்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு ஆதாயத்தை தான் கொடுக்கும். குடும்பத்திலுமே சுப நிகழ்ச்சிகள் ஏற்பாடாகுங்க. உங்களுடைய புகழ் கௌரவம் உயரப்போகுது. பணவரவு உண்டு. கலைப்பொருட்களை வாங்குவீங்க. வியாபாரம் ஏற்றத்தை கொடுக்கும். சொல்லப்போனால் உங்களுடைய எண்ணங்கள் எல்லாமே ஈடேறக்கூடிய நாளுங்க. நீங்கள் எதிர்பார்த்த தொகை கைக்கு வர்றதுனால குடும்பத்தில் நீங்கள் இழந்த செல்வாக்கை மீண்டும் அடைய போறீங்க. மனப்போராட்டம், ஒரு விதமான பயம் இருந்துச்சு இல்லையா, அது எல்லாமே இன்னைக்கு விலக போகுது. கணவன் மனைவிக்கு வந்து விட்டு கொடுத்து செல்வது ரொம்ப நல்லதுங்க. சொல்லப்போனால் பழைய நினைவுகளை நினைச்சு சந்தோஷப்படுவீங்க. அதாவது கடந்த கால சுகமான அனுபவங்களையும் சாதனை நிகழ்த்திய அந்த நேரங்களையும் நினைச்சு ரொம்ப சந்தோஷப்படுவீங்க. சிறப்பாக சொல்லணும்னா எந்த ஒரு விஷயத்தை செய்தாலும் சரிங்க, இன்னைக்கு சிம்ம ராசிக்கு கை ஓங்கி தான் இருக்க போகுது. அதே மாதிரி உங்க மனசுக்கு பிடிச்சவங்களுடைய சந்திப்பு இன்னைக்கு நிகழப்போகுது. எல்லா வகையிலுமே இன்னைக்கு லாபம் உண்டு, உயர்வும் உண்டுங்க. காப்பீடு துறைகளில் இருக்கிறவங்களுக்கு ஆதாயம் மேம்படக்கூடிய நாளுங்க. தடைப்பட்ட சில பணிகளை கூட இன்னைக்கு செஞ்சு முடிச்சுக்க போறீங்க. அதே மாதிரி பணி தொடர்பாக ஒரு சிலர் வந்துட்டு வெளியூர் பயணம் போயிட்டு வருவீங்க. அந்த பயணங்கள் உங்களுக்கு கைக்கூடி வரும். அதே மாதிரி இந்த நாளில் கூட இருக்கிறவங்களை பற்றின புரிதல் மேம்படுங்க. வியாபார பணிகள் இருந்த தடைகள் விலகுதுங்க. சுபகாரியம் தொடர்பான முயற்சிகள் எல்லாமே கைக்கூடி வரப்போகுது. புகழ் மேம்படக்கூடிய நாளாக தான் இந்த நாள் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. மேலும் சொன்னாக்க இந்த நாளை பொறுத்த வரைக்கும் குடும்பத்தை நிர்வாகம் செய்யக்கூடிய பெண்மணிகளுக்கு கணவர் வகையிலையும் குடும்பத்தார் வகையிலும் உற்றார் உறவுக்காரர்கள் வகையிலும் இன்னைக்கு நிறைய விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக நடக்க போகுது. சொல்லப்போனால் உங்களுடைய எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாக போகுது. ஆடை ஆபரண சேர்க்கை வழி உண்டு. உங்களுடைய பண தேவைகளும் பூர்த்தியாக போகுது. அதே மாதிரி சொந்தமாக தொழில் செய்யக்கூடிய பெண்மணிகளுக்கு தொழிலில் நல்லா வளர்ச்சி இருக்கும். சொல்லப்போனாக்க இரட்டிப்பு லாபம் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாள்.
இதுவே வேலைக்கு செல்லக்கூடிய பெண்மணிகள், பணியிடச் சூழல் உங்களுக்கு சாதகமாக இருக்குது. மேல் அதிகாரிங்க உங்களுடைய செயல்பாடுகளுக்கு ஒத்துழைப்பாக இருப்பாங்க. சொல்லப்போனாக்கா நீங்கள் சொல்லக்கூடிய வார்த்தைகளுக்கு தகுந்த மாதிரி தான் மேலதிகாரிகளை இன்றைக்கி செயல்பட போகிறாங்க. ஆனால் கூட வேலை பார்க்குறவங்க கிட்ட கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். உங்களுடைய சூட்சமங்களை உங்களுடைய பணியிடத்தில் நீங்கள் செய்யக்கூடிய செயல்பாடுகளை மறைமுகமாக வச்சுக்கோங்க. குறிப்பாக உங்களுடைய செயல்பாடுகளில் கவனம் இருக்கட்டும். எந்த ஒரு விஷயத்தையுமே இப்போ செஞ்சுக்கலாம் அப்போ செஞ்சுக்கலாம் தள்ளி போடாமல் அப்போ போய் செஞ்சு முடிச்சிருங்க. உஷாராக இருங்க. அடுத்த அரசியல்வாதிகளுக்கு நீண்ட நாள் கனவுகள் நனவாக்கூடிய நாள். மேலிடத்துல ரொம்ப நாளாக நீங்கள் போராடிக்கிட்டு இருந்த சலுகைகள் கிடைக்கக்கூடிய நாள். உங்களுடைய எதிர்பார்ப்புகள் நிறைவேறுவதனால தொண்டர்கள் மத்தியில் உங்களுடைய பலம் கூடுங்க. அடுத்ததா விவசாய பணிகளை பொறுத்த வரைக்கும் விளைச்சலையும் சரி உங்களுடைய செயல்பாடுகளும் சரி லாபம் ஏற்படக்கூடிய நாள். மேலும் இந்த நாளை பொறுத்தவரைக்கும் உங்களுடைய அதிர்ஷ்டமான திசை மேற்கு திசை, அதிர்ஷ்டமான எண் ஐந்து, அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறங்க இளம் சிவப்பு நிறம். இந்த நாளில் இந்த நிறத்தை அதிகமாக பயன்படுத்துங்க, அதிர்ஷ்டத்தை ஈர்த்து கொடுக்கும். அடுத்தா நட்சத்திர பலன்களை பார்க்கலாங்க. மகம், பூரம், உத்திரம் ஒன்றாம் பாதம். மக நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் இந்த நாள் அப்படிங்கிறது ஒத்துழைப்பு அதிகமாக கிடைக்கக்கூடிய நாளுங்க. மேலும் இன்னைக்கு சொல்லணும்னா ஆதாயமான நாள், அனுகூலமான நாள். திட்டமிட்ட செயல்பாடுகள் எல்லாமே இன்னைக்கு நடத்தி முடிச்சுக்க போறீங்க. உடல் நிலையில இருந்து வந்த பாதிப்புகள் விலகுது. உங்களுடைய செல்வாக்கு உயரக்கூடிய நாளுங்க. அதே மாதிரி தாய் வழி உறவுகளால் ஆதாயம் உண்டாகுதுங்க. அடுத்து பூரம் நட்சத்திரம். உங்களுடைய முயற்சிகளுக்கு உங்களுடைய வாழ்க்கை துணை ஒத்துழைப்பாக இருப்பாங்க. உங்களுடைய வியாபாரத்திலுமே உங்களுக்கு இருந்த போட்டியாளர்கள் விலகி செல்ல போறாங்க. தன்னம்பிக்கை தைரியம் அதிகமாகுது. வருமானத்திற்கு நீங்க செய்த முயற்சிகள் வெற்றியை கொடுக்கும். மேலும் ஒரு வரியில இந்த நாளை சொல்லணுனாக்க விஐபிகளுடைய அறிமுகம் கிடைக்கக்கூடிய நாளுங்க. அடுத்து உத்திரம் நட்சத்திரம் ஒன்றாம் பாதம். திருப்திகரமான நாளாக இந்த நாள் இருக்க போகுது. வெளி வட்டாரத்தில் உங்களுடைய ஆலோசனைக்கு வரவேற்பு இருக்கும். அதே மாதிரி நீண்ட நாள் பிரச்சனைக்கு முடிவு வரப்போகுது. வியாபாரத்தில் லாபம் கூடுங்க. அதே மாதிரி கோர்ட்டு கேஸு வழக்கல் கூட உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு கிடைக்கும். தாய்கிட்ட நீங்கள் எதிர்பார்த்த பண உதவி கிடைக்கும். ஆக மொத்தத்தில் இந்த நாள் உங்கள் மனசுக்கு தெம்பையும் தெளிவையும் தரக்கூடிய நாள். நீங்கள் தொட்ட காரியங்கள் எல்லாமே வெற்றியை தரக்கூடிய நாள். இந்த நாள் இன்னும் சிறப்பாக இருக்கணும்னு நினச்சாக்க நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வங்க புதன் பகவான். நவகிரகங்களை வீற்றக்கூடிய புதன் பகவானுக்கு பச்சை வஸ்திரம் சாற்றி புதன் பகவானுக்கு அர்ச்சனை செய்து நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி பச்சை பயிரை நெய்வேத்தியமாக வைத்து படைத்து வரக்கூடிய பக்தர்களுக்கு பிரசாதமாக கொடுக்கலாம். அதே மாதிரி கோமாதாவுக்கு பச்சை பயிறு மற்றும் வெல்லம் கலந்த உணவை கொடுப்பதனால குடும்பத்தில் ஒற்றுமை பலப்படுங்க. செல்வ செழிப்பு மேலோங்கும். சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். சுபகாரியங்கள் எது தடைகள் விலகும். திருமணம் வரன் கைகூடி வரும். குழந்தை பாக்கியத்திற்கான நீண்ட நாள் ஏக்கங்கள் தணியும். ஸோ எல்லா வகையிலுமே உங்களுடைய எதிர்பார்ப்புகள் பூர்த்தி ஆகுங்க. ஆக மொத்தத்தில் நூற்றுக்கு நூறு சதவீதம் சிம்ம ராசிக்கு இந்த நாள் சாதகமான நாள் தான். ஸோ இன்னைக்கு மாதிரி இனி வரக்கூடிய எல்லா நாட்களுமே சிம்ம ராசிக்கு சிறப்பான நாளாகவே அமையறதுக்கு தெய்வங்கள் துணை வரட்டும். வாழ்த்துக்கள், நல்லதே நடக்கட்டுங்க. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் பிடிக்கனாக்கா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மேலும் வீடியோ சம்மந்தப்பட்ட ஏதாவது சந்தேகம் இருக்குது, இல்லை ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட ஏதாவது கேள்விகள் இருக்குனால கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க, உடனடியாக பதில் தெரிவிக்கப்படும்.
நாளும் பொழுதும் உங்களுக்கு நல்லதாக இருக்கட்டும். நீ நினைத்த காரியங்கள் கைக்கூடி வரட்டும். ஓம் புதன் பகவானே போற்றி போற்றி. ஓம் நமோ நாராயணா.